இதை தவிர மகிஷமர்தினின்னு சொல்லக்கூடிய சிற்பத்தை தனியா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப மகிஷமர்தினின்னு சொல்லக்கூடிய குகையும் பிற்காலத்துல இந்த இடத்துல செதுக்கப்பட்ட ஒரு ஃப்ரேமுக்குள்ள, ஒரு ஒரு சதுர நீள் சதுர பரப்புக்குள்ள அமைக்கப்பட்ட ஒரு புராண இதிகாச ஒரு சம்பவமாக சொல்லப்படுது. மகிஷாசுர மர்த்தினின்னு சொல்லக்கூடியது வந்து மகிஷாசூரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கனை அழிக்கிறதுக்கு சிவபெருமானுடைய மனைவியாகிய சக்தி பார்வதி ஒரு வரமெடுத்த ஒரு செய்தி தான் இதுல சொல்லப்படுது. அவள் அழிக்கிற விதம், மகிஷாசுரன் வந்து தனக்கு ஒரு பெண்ணால மட்டும்தான் இறப்பு நேரிட வேண்டும் என்று சொல்லி ஒரு வரத்தை பெற்றிருந்தார். இதனால சிவபெருமானுடைய மனைவியாகிய சக்தி தான் பல தேவர்கள்ட்ட பெற்ற சக்தியை பெற்றுக்கொண்டு அவனோட போரிட்டு அழிக்கிறதை நாங்க பாக்குறோம். நிறைய இது வந்து அந்த கூத்துகள்ல, கோயில் கூத்துகள்ல, திருவிழாக்கள்ல செய்யப்படுகின்ற நாடகமாக நீங்க பார்க்கலாம். இந்திய சேனல்கள்ல கூட இது நிறைய அந்த நாடக வடிவில காட்டப்படுது. அதுல வந்து அந்த தேவர்கள் கொடுத்த சக்தியில உடல் உறுப்புகளோட பட்டியலை நாங்க சொல்லலாம். சிவபெருமான் வந்து சிவபெருமானுடைய சக்தி வந்து முகமாக காணப்படுது பார்வதி, பிரம்மாவுடைய சக்தி உடலாக காணப்படுது. திருமால் வந்து பதினெட்டு கரங்களை கொடுத்தார் அந்த அவளை அழிக்கிறதுக்கு. யமதர்மன் வந்து கூந்தலை கொடுத்தார். அக்கினி பகவான் வந்து கண்களை கொடுத்ததாகவும், மன்மதன் வந்து புருவங்களை கொடுத்ததாகவும், குபேரன் வந்து மூக்கையும், முருகனுடைய சக்தி உதடாகவும், அது மட்டும் இல்லாம சந்திரனுடைய சக்தி மார்புகளாகவும், இந்திரனுடைய சக்தி இடையாகவும், வர்ண பகவானுடைய சக்தி கால்களாகவும் ஆஹ் அவ என்ன செய்யறான்னு சொன்னா வரம் பெற்று அவருடைய வாகனமாகிய சிங்கத்தில ஏறி கர்ச்சித்து கொண்டு அவள் வருகின்ற காட்சி, அந்த அவனை வதம் செய்கின்ற விதம், மகிஷாரதனை வதம் செய்கின்ற விதம் காட்டப்படுகின்ற விதம் வந்து ஒரு ரசனைக்குரியதாக காட்டப்பட்டிருக்கிறது.